Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வெங்காய பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாகவும் டேஸ்டியாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இதை வீட்டிலேயே இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மழை நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காய பக்கோடா செய்கிறதுக்கு நான் ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சோம்பு சேர்க்குறனால நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதே நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வெங்காயத்துலேருந்து தண்ணி வரும். அதனால் நம்ம நல்லா கலந்துட்டு வேணும்னா தெளிச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் பஜ்ஜி மாதிரி ஆகிடும். பக்கோடாவுக்கு தான் நம்ம செய்கிறோம். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. இதில் உள்ள தண்ணியே கரெக்டாக வந்துடும். இதுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. எனக்கு தண்ணி அந்த வெங்காயத்துலேருந்து தண்ணி வருது, அதனால் நான் கரெக்டாக அதுக்கே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் லைட்டாக தெளிச்சுக்கோங்க, ரொம்ப ஊற்றிடக்கூடாது. தெளிச்சுட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒட்டி பிடிக்க வரணும் மாவு. இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் நேரம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க கொஞ்சம் நேரம் கழித்து. இப்போ நான் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன்.
இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குங்க. மெதுவாக இதை திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் ஃப்ரை ஆகட்டும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் உள்ளதையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் எல்லாமே ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இந்த மழை நேரத்துக்கு இந்த மாதிரி சுட சுட வெங்காய பக்கோடா டீ போட்டு சுட சுட சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.